ரிஷபராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ ஸ்தான பலத்தோட 10ஆம் அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறது. அப்போ 10க்குரியவன் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறது. அப்போ இந்த ரிஷப ராசினருக்கு இந்த வேலை தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அடுத்த, அதாவது இப்போ ஏதோ ஒரு இதில் இருக்கிறீங்களா அதிலிருந்து அடுத்த நிலை, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. அப்போ தொழிலில் விருத்தி அடையக்கூடிய தன்மை, ஒரு கிளைகளை ஆரம்பிக்கக்கூடிய தன்மை, நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய ஸ்ட்ராட்டஜி பிளான், யுக்திகளை கையாளக்கூடிய தன்மை, நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஏன்னா உங்க ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கார். உங்க சிந்தனைகள் அத்தனையும் லாபம் நோக்கில் இருக்கும். மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், அதாவது விருத்தியாகக்கூடிய இதில் இருக்கும். அப்போ உங்க சிந்தனைகள் நன்றாக இருக்கிறதுனாலும் உங்களுடன் சேரக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள், ஒரு பாத் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க பெறும். நல்ல அறிவுரைகள் கிடைக்குவார்கள், நல்ல திறமையான ஊழியர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கும். ஸோ ஆக மொத்தம் தொழில் ரீதியில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த பங்குனி மாதம். வேலையில் இருக்கின்றவர்களுக்கு கூட ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, மாற்றங்கள், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நல்லா இருக்கு. ஏன்னா 11ஆம் இடத்தில் 5 கிரகங்கள். 11ஆம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் தீமை, பெரிய தீமை நடக்காது. அப்போ என்ன நடக்கும்? லாபத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், வேகத்தை கூட்டும், உத்வேகத்தை கூட்டக்கூடிய தன்மை, முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை, வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே நன்றாக இருக்கிறது. உங்களை இதுவரைக்கும் புரிந்து கொள்ளாத உயரதிகாரிகள் இனி உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இதுவரைக்கும் நீங்கள் செய்தது அப்படியே மறைந்து கொண்டிருந்தது, அவங்களுக்கு தெரியாமல் இருந்து இப்போ தெரியப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. புகழ், கௌரவம், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நல்ல நிலை, அதாவது உங்களை மற்றவர்களுக்கு தெரிவுபடுத்தக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு.
வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல உத்வேகம் கிடைக்கும், சுறுசுறுப்போடு செயலாற்றக்கூடிய தன்மை. ஏன்னா தன்னுடைய அறிவு விருத்தியாகும், புத்தி விருத்தியாகும், ஸ்ட்ராட்டஜி பிளான் பக்கவா செயல்படுத்தும். இந்த இடத்துல இதை பேசணும், இந்த இடத்துல இதை செஞ்சு அது சக்சஸ் ஆகுங்கிற அந்த தன்மைங்கிறது இருக்கும். வியாபார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும். சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம பார்த்தோமேனால், பொருளாதாரத்துக்கு காரக கிரகமான அந்த குருவும் சுக்கிரனும் நல்ல தன்மையில் இருக்கார். பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. 11ஆம் அதிபதி லாபாதிபதி உங்க ராசியிலும் ராசி அதிபதி 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தால பெரும் பணத்துக்கு காரகனான குரு பகவான் உங்க ராசியில் இருக்கிறதுனாலையும் கையிருப்பு பணக்காரகன் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம் ஏதோ ஒரு வகையில் உங்க பாக்கெட்டுக்கு வந்து கொண்டு சேரும். அப்ப பணம் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தாலும் அந்த கடைசி நேரத்தில் எப்படியாவது ஒன்றும் பணம் உங்க கைக்கு வந்துடும். ஸோ பணத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை. பணம் நன்றாகவே பொருளாதார வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குடும்ப உறவுகள் மேம்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்தது, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு டிஸ்டன்ஸ் இருந்த விஷயங்கள் இனி மாறப்போகிறது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். என்ன கணவன் மனைவி, நம்முடைய கணவன் தானே, நம்முடைய மனைவி தானே அப்படிங்கிறத விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இந்த மாதம் நிச்சயமாக உருவாகும். அப்போ குடும்ப உறவுகள் மேம்படும். குடும்பத்தில் சில சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள், சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய தன்மைகள், இப்படி குடும்ப உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தை நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடம் என்பதுதான் குழந்தைக்கான அந்த குழந்தை காரகம் அப்படின்னு சொன்னால் அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அந்த அஞ்சாம் அதிபதி 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 5 11 கனெக்ட் ஆகுது அல்லவா? அந்த இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறது, குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேற்றப் போகிறீர்கள், குழந்தைகளினுடைய அதாவது அன்பு ஒரு சிலருக்கு கிடைக்காமல் இருந்தது அல்லவா, இந்த குழந்தைகளுடைய அன்பு கிடைக்கிறது, குழந்தைகளினுடைய பாச பிணைப்பு என்பது இந்த மாதம் நல்லா இருக்க போகுது. அப்போ குழந்தை படிப்பு நன்றாக இருக்க போகிறது. ஆசைப்பட்ட விஷயம், அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு வருடமாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த மாதம் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க, பேரண்ட்ஸினுடைய இது இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ பேரண்ட்ஸ் அப்ரூவல் உங்களுக்கு கொடுப்பாங்க. வெளிநாட்டு போய் பயிலக்கூடிய தன்மை, அதற்கான செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த பங்குனி மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், சக்சஸ் உண்டு. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக ரொம்ப நாளாக ஒரு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க பாருங்க, நிறைய செலவு செஞ்ச அந்த ட்ரீட்மெண்ட் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு மாதிரியான ஒரு தன்மை, ஒரு விரக்தி தன்மையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி தம்பதிகள் இந்த மாதம் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அனுகூலமான தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தில் 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லவா? அப்போ உங்க பூர்வீகத்தில் சில பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்செய்திகளையும் நல்ல தன்மைகளும், அதாவது பிரச்சனை அது விலகக்கூடிய தன்மை, அதை தீர்க்கக்கூடிய தன்மை, அது குறிப்பாக ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை நெடு நாட்களாக இருக்கு அப்படின்னா பேசி தீர்க்கலாம். அது ஒரு சொல்யூஷன் அரைவு செய்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளலாம். அப்ப லாபஸ்தானத்தில் 5 கிரகங்கள் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வ புண்ணியம் வலுப்பெறப் போகிறது. பதவி கிடைக்காதவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஒரு சிலர் குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உண்டு. குலதெய்வ வழிபாடு உகந்தது. தான தர்மங்களுக்கு ஈடுபாடு, அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக திகழும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ 7ஆம் இடம் என்பது திருமண ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை ஒரு குரு என்கின்ற நல்லவர் அங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தாலும், இதுவரைக்கு சனி என்கின்ற கிரகம் 7ஆம் இடத்தை பார்த்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. திருமணம் அமையாமல் சில தடைகள், காலதாமதங்களை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப சனி அங்கிருந்து விலகிவிட்ட காரணத்தால, அதாவது இந்த பங்குனி மாதம் 15க்கு அப்புறம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி 7ஆம் இடத்தை பார்க்க போறதில்லை. அப்போ குரு பகவான் பார்க்கிறார். சுக்கிரன் களத்திர காரகன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், வாழ்க்கை துணை இவர்தான் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வுங்கிறது நீங்க இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஒரு பாசிட்டிவ் கண்ணோட்டம் உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக இந்த திருமண சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கும், ஒரு நல்ல செய்தி.
ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். நல்ல செய்தி. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த குரு 9ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு நல்ல பாக்கியம், கடல் கடந்து செல்லக்கூடிய பாக்கியம் ஒரு சிலருக்கு உருவாக்கும். அதாவது வேலைக்காக வெளிநாட்டுக்காக செல்லக்கூடிய தன்மை, தொழிலுக்காக, வேலைக்காக அல்லது டிராவலிங்காக எப்படியாவது ஒரு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக குல தெய்வ வழிபாடு உகந்தது. ஒரு அமாவாசை நாள்லையோ அல்லது பௌர்ணமி நாள்லையோ உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வருவீர்களே என்றால் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை, நினைத்தது காரிய தடையெல்லாம் விளக்கிட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சீராகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது.